வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நமக்கு இன்றைக்கி தோட்டத்தில் காய் பார்க்கலாம், பறிக்கலாம். இதெல்லாம் எங்களோட தோட்டம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எலி கூட விட்டு வைக்க மாட்டேங்குது. எப்படி கடிச்சு வச்சிருக்கு பாருங்கள் இந்த எலி. கத்திரிக்காய்லாம் அப்படியே அழுகி அழுகி கீழே விழுகுது. ஏன்னு என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் தெரியவில்லை. இங்க பாருங்க, கத்திரிக்காய் பறிச்சிருக்கேன், இவ்வளோ பறிச்சிருக்கேன். காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய காய் பறித்து நம்ம என்ன செய்வோம், தேவைக்கு மட்டும் பறிச்சுக்குவோம். இங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்க, குட்டி குட்டி காயாக இருக்கு, நிறையா இருக்கு. அப்புறமா வேணுங்கிறப்ப பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பறிச்சுட்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் போடணும். ஏன் வெட்டியாக போடணும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே? தேவைப்படுறப்ப பறிச்சுக்கலாம். ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தை சுற்றி பாருங்கள், எல்லாமே கத்திரிக்காய் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் செடி இதெல்லாம். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை செடி பார்த்தீங்களா? இப்போ தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், வச்சு இப்போ தான் தழுத்து வருது. இங்கே பாருங்கள், மருதாணி பாருங்கள், மருதாணி இதுக்குள்ளே கால் வைக்க பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளே அன்றைக்கி ஒரு நாள் பாம்பு ஒரு விசிட் பண்ணிட்டு போச்சு. அப்படி இங்கே வாங்க, இங்கே வாங்க,
Jackie, இங்க வா. ஏய், வா.
இங்கே பாருங்க, இதெல்லாம் காய். இப்போ தான் சார் ஃப்ரெண்ட்ஸ் செடி வச்சுருக்கேன். இப்போ தான் பூ பூத்து காய் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிது. இங்கே பாருங்கள், வாழை பார்த்தீங்களா? வாழை அப்படியே வாங்க, அங்கேயே நில்லுமா. இங்கே பாருங்கள், வாழை, கரும்பு, இங்கே ஒரு கத்திரி செடி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் வாழை. கத்திரிக்காய்லாம் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மூணு விட்டுருக்குறேன். எல்லாம் இப்போ தான் காய் வர்றதுக்கு. இங்கிட்டு காட்டு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காய் பறிக்க பறிக்க நிறைய பறித்து என்ன பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், தேவைக்கு மட்டும் பறிச்சுக்கலாம். வாங்க இன்னொரு பக்கம் பார்ப்போம். இது வந்து குண்டு மல்லி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் குண்டா பெருசாக ரோஸ் மல்லி மாதிரி. எல்லாம் ரோடு போகிறோம், எல்லாம் தோண்டிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டாவது வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இங்கே காட்டுத்தாங்க. இங்கே பாருங்க, இது வந்து மாதுளம் செடி வச்சு இப்போ தான் வருது. இது வந்து சேனக்கிழங்கு. இங்கே பாருங்க, பாரிஜாதம் பூ பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? செம்ம வாசம் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாரிஜாதம். இங்க பாருங்க, தேவலோக பூவே பாரிஜாத பூவே நீ தேவலோக தேனி, இந்த மாதிரி பாட்டு வரும் பார்த்தீங்களா? அது இந்த பூ தான் இந்த பூ. அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது வந்து மரவள்ளி கிழங்கு, உங்களுக்கே தெரியும். வாழை வாழை வச்சிருக்கோம், இந்த பக்கம் வாழை வச்சிருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய், இங்கேயும் கத்திரி செடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், தக்காளி நிறைய தக்காளி வச்சது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் இந்த எலி தூக்கிட்டு போயிடுது, ஒன்றுமே விட மாட்டேங்குது. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் காய் பறிச்சுக்கிட்டே இருக்கிறோமே. அச்சோ, இதான் கத்திரிக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுக்குள்ளே இருக்கு பாருங்க, ஒளிஞ்சுக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பறிச்சாலும் சரி என்னை நீ பறிக்கவே முடியாது பார்க்குறியா அப்படின்னு சொல்கிற மாதிரி.
காட்டுத்தாங்க அதை. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே காட்டு, கீழே உட்காந்து காட்டுத்தாங்க, கீழே உட்காந்து காட்டு. பார்த்தீங்களா பச்சை மிளகா பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? ஒரு செடியில் எவ்வளோ இருக்கு பாருங்க. தெரியுதா? நீ பாட்டுக்கு எடுக்கிறியே, தெரியுதா செடியில்?
தெரியுமா?
தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? என் பையன் பாருங்களேன், அவன் பாட்டுக்கு ஒரு பக்கமாக எடுக்கிறான், என்னம்மா நீங்கள் அப்படின்ற மாதிரி. இங்கே பாருங்க, தெரியுதா? க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. அப்படியே பச்சை மிளகா தேவைக்கு மட்டும் பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் முள்ளங்கி முள்ளங்கி போட்டிருக்கேன். இங்கெல்லாம் லைன் ஃபுல்லாக முள்ளங்கி போட்டிருக்கேன். அங்கே ஒரு பச்சை மிளகா செடி இருக்கு பாருங்க. அங்கே வாணின்னு ஒன்று காட்டுறேன். அப்பா புதருக்குள்ளே போக வேண்டியதாக இருக்கே ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஆடிப்பட்டம் தேடி விதைன்ற மாதிரி. இது வந்து பரங்கிக்காய். அப்புறம் இங்கே வந்து பீக்கங்காய் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இது புடலங்காய் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் விதையெல்லாம் ஒன்றையுமே காணும், முளைக்க காணும் ஃப்ரெண்ட்ஸ். அட்டை போட்டு போயிடுச்சுங்களா என்னன்னு தெரியல. இந்த எலி எலியஸ் எலி எலி எலியஸ் எலி தான் எனக்கு வில்லனே. பார்த்தீங்களா, இப்போதான் முளைச்சி வந்துருக்கு. வாங்க அப்படியே போயிடலாம். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதுக்குள்ளே இதுக்குள்ளே வந்து கத்திரி செடி வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஃபுல்லாக கத்திரி, ஃபுல்லாக கொத்தவரங்காய், வெண்டைக்காய், அப்புறம் பாலாக்கீரை, அங்கூர் கத்திரி செடி இருக்குது. பார்த்தீங்களா? இது என்னோடய கார்டன், என்னோடய கார்டன் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். நானே செட் பண்ணி ரெடி பண்ணது. தெரியுதா உங்களுக்கு? கொத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இவங்கெல்லாம் பெருசானவனை காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்காய் செடி காட்டவே இல்லையே ஃப்ரெண்ட்ஸ்.
காட்டிட்டேன், நான் காட்டிட்டேன்.
முருங்கை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செடி அங்கே இருக்குது. இவ்வளோ கொத்து கொத்தாக காய் வச்சுருந்தது ஃப்ரெண்ட்ஸ் நிறையா.
சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ் கத்திரிக்காய்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி அறுவடை இதுதான் பாருங்கள். இந்த கத்திரிக்காய் என்னோடய ஃபேஸ் காட்டுதாங்க, அப்படியே என்னோடய ஃபேஸையும் பார்க்கட்டும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கத்திரிக்காய் போதுமானது. இது இதை ஃப்ரிட்ஜை பறித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு இருக்குது. நமக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுல்ல. அதனால் இன்றைக்கி அறுவடை வந்து பாருங்கள், பாரிஜாத பூ ஒன்று கிடச்சிது. அப்புறம் வந்து கத்திரிக்காய் பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி குட்டி போதும். போனால் போனால் போகிற பாவம்னு சொல்லி ஒன்று ஒன்று காய்ச்சிருக்கிறாளுங்க. ஏன்னு கேளுங்களேன், தக்காளி நிறைய வச்சுருக்கு. இந்த எலி இருக்குது பார்த்தீங்களா, எலி. அந்த எலி தாங்க மெயின் வில்லனே. எல்லாம் ஆட்டை போட்டு போயிருதுங்க. கத்திரி கூட விடுறதில்ல. இங்கே பாருங்க முருங்கைக்காய் நம்ம சைடில் காய்ச்சது சரி. நம்ம முருங்கை மரத்தை காட்டினே இல்லையா?
ஆ நம்ம முருங்கை மரம் நிறைய காய் வச்சுருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அம்மா ஒரு பத்து காய்க்கு பக்கம் அம்மா பறிச்சுட்டு போயிட்டாங்க. அம்மா வீட்டுக்கு நிறையா தேவையான கத்திரிக்காய்லாம் பறிச்சுட்டு போனாங்க. இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இவ் இன்னும் அதிகமாக பறிக்கலாம், போதுமானது ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து இன்னும் ரோஸ் நிறையா இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பறிக்கும்போது, அறுவடை எடுக்கும்போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். பாய்.